මෙයා තමයි සාක්කුවෙන් අරන්, හරිද? සාක්කුවෙන් අරන් මෙතන අපිට ගංජා ටික දාලා අපි දැම්මා කියලා බොරු කිය. මේ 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 මූණෙන්ම පේන්නේ නැද්ද බොරුව කරන්න කියලා? හරිද?
පොඩ්ඩක් ඉන්න මම
හරිද? මේ මේ කට්ටිය තමයි මේ ඉන්නේ. මේ ඉන්නේ මේ කට්ටිය තමයි.
මම
මේ කට්ටිය දැන් ලෝයර්ස් ලානේ ගන්න.
Hi everyone. போலீசாரின் சதியை அம்பலப்படுத்திய ஐந்து இளைஞர்கள் காரிலே கஞ்சா காணப்படுவதாக பொய்யை கூறி பணம் பறிக்க முயற்சி செய்த போலீசார் தம்மிடம் காணப்பட்ட கஞ்சாவை காரிலே வைத்து இளைஞர்களிடம் பணம் பறிக்க முயற்சி செய்த போலீசார். இது தொடர்பான வீடியோ காட்சிகளும் சமூக வலைதளத்திலே வைரலாகி இருந்தது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். நேற்று காலை கிராண்ட் பாஸ் பகுதியிலிருந்து கொள்ளுப்பிட்டி நோக்கி வருகை தந்த கார் ஒன்றை போலீசார் சோதனைக்குட்படுத்தியிருந்தனர். அதிகாலையிலே இந்த சோதனை இடம்பெற்ற நிலையில் காரிலே கஞ்சா காணப்படுவதாக போலீசார் குற்றம் சாட்டியிருந்தனர். பொய்யான குற்றச்சாட்டை முன்வைத்ததாக இளைஞர்கள் வீடியோ பதிவுகளையும் பகிர்ந்திருந்தனர். பொய்யான குற்றச்சாட்டை முன்வைத்து போலீசார் அந்த வாகனத்தில் வந்தவர்களிடம் பணம் பறிக்க முயற்சி செய்ததாக கூறப்படுகின்றது. வாகனத்திலே பணம் காணப்பட்ட நிலையில் அந்த பணங்களை பறிப்பதற்காகவே போலீசார் இவ்வாறான பொய்யை கூறி பணம் பறிக்க முயற்சி செய்ததாக அந்த இளைஞர்கள் கூறியதுடன் வீடியோ பதிவுகளையும் சமூக வலைதளத்திலே பகிர்ந்திருந்தனர். குறிப்பிட்ட போலீசாரில் ஒருவரை அடையாளப்படுத்தும் குறிப்பிட்ட இளைஞர்கள் குறிப்பிட்ட போலீசாரை வாகனத்தில் ஏறி கஞ்சாவை அவரிடம் காணப்பட்ட பொதியை வைக்க முயற்சி செய்ததாகவும் அதனை காட்டி தம்மிடம் பணம் பறிக்க முயற்சி செய்ததாகவும் குறிப்பிட்ட இளைஞர்கள் கூறியிருந்தனர். இவ்வாறு தம்மிடம் பணம் பறிக்க முயற்சி செய்தமை, பொய்யான குற்றச்சாட்டை முன்வைத்தமை, கஞ்சா காணப்படுவதாக கூறியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போலீசாருக்கு எதிராக அங்கே இளைஞர்கள் செயற்பட்டிருந்தனர். அதன் பின்னர் அங்கே வருகை தந்த உயர்மட்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் அங்கே இருந்த இளைஞர்களுடன் பேச்சுவார்த்தை நடாத்தி அந்த இளைஞர்களை பிரச்சினையை முடிவுக்கு கொண்டு வந்து சுமூகமான முறையில் வழி அனுப்பியிருந்தார். இந்த சம்பவம் மிக பெரும் எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. போலீசார், அதிலும் மக்களை பாதுகாக்க வேண்டிய போலீசார், சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய போலீசாரே பொய்யான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து மக்கள் மீது பொய்யான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து இவ்வாறு இளைஞர்களை சிக்க வைத்து பணம் பறிக்க முயற்சி செய்த சம்பவம் அனைவராலும் விமர்சிக்கப்படுகின்றது. அதிலும் இந்த ஐந்து இளைஞர்களும் பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த இளைஞர்களாக காணப்படுகின்றனர். இல்லாத சந்தர்ப்பத்தில் சிறுபான்மை இளைஞர்களாக இருந்திருந்தால் இந்த பிரச்சினை வேறு திசைகளிலே திருப்பப்பட்டிருக்கும், வேறு பிரச்சினைகள் ஏற்பட்டிருக்கும். அதே போன்று அந்த இளைஞர்களும் பல பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கும். என்றாலும் பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த இளைஞர்கள் என்பதால் அவர்கள் முன்னின்று அவர்களின் பக்கத்தில் எந்த தவறுகளும் இல்லாத நிலையில் இதனை சுட்டி காட்டியதுடன் வீடியோ பதிவுகளையும் எடுத்து சமூக வலைதளத்திலே பகிர்ந்ததன் ஊடாக இந்த போலீசாரை அடையாளப்படுத்தி இருந்தனர். அதே போன்று இது தொடர்பாக விசாரணைகள் நடாத்தப்பட்டு இதிலே நடந்துள்ள விடயங்கள் தொடர்பாக ஆராய்ந்து போலீசார் தவறுகள் செய்திருந்தால் அவர்களுக்கான தண்டனைகள் வழங்கப்படும் என நேற்று போலீஸ் பேச்சாளர் குறிப்பிட்டிருந்தார். என்றாலும் இவ்வாறான சம்பவங்கள் மக்கள் மத்தியிலே போலீசார் மீது அதிக விமர்சனங்களையே ஏற்படுத்துகின்றது. எனவே இவ்வாறான ஒரு சில போலீசாரின் தவறுதலான செயற்பாடுகள் காரணமாக அனைத்து போலீசாரின் செயற்பாடுகளுக்கும் அவப்பெயரை ஏற்படுத்தும் விடயமாகவே காணப்படுகின்றது. எனவே மக்களை தேசத்தை பாதுகாக்க வேண்டிய போலீசார் எனவே மக்களை தேசத்தை பாதுகாக்க வேண்டிய போலீசார் இவ்வாறான பிரச்சனைகளில் இருந்து தவிர்ந்து, இவ்வாறான குற்ற செயல்களில் இருந்து தவிர்ந்து நேர்மையான முறையில் நடப்பதன் ஊடாகவே இந்த தேசம் பாதுகாப்பு பெறும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.
වාහනේ මගේ අයියාගේ මගේ අයියාගේ වාහනේ මට අරන් එන්න බැරිද? මගේ අයියාගේ වාහනේ.
ඒක තමයි. දැන් ඔයාලා දන්නේ නැති වෙන්න පුළුවන් නේ.
දන්නේ නැති වෙන්න ඒ කතාවක් නෑ. මම දැක්කා. ඔයා ඔයා මෙතන සල්ලි ටික දැකලා අපෙන් උදුර ගන්න බොරුවට සාක්කුවෙන් අරන් ගංජා ටික දාලා අපි දැම්මා කියලාද කියනවා. හරිද? අපිත් මේ හරිද?
පොඩ්ඩක් ඉන්න මං පෙන්නන්නම්.
අපිත් දැන් හරිද? මේ මේ මූ මේ මූණෙන්ම පේනවා. හරිද? අපි මෙතන සිගරට් එකක්වත් බොන්නේ නැති අපි හරිද ගංජා දැම්මලු. හරිද? මේ අපිත් බලාගෙන හිටියේ.
පොඩ්ඩක් ඉන්න මමත් යන්නේ නෑ. මං කොහෙවත් යන්නේ නෑ බලන්නකෝ. මං කොහෙවත් යන්නේ නෑ.
අපි යන්නේ මෙතනින්. හරිද?
කොහෙවත් යන්නේ නෑ. මේ කරපු වැඩට මේ කරපු ජරා වැඩට මං පෙන්නන්න මං කවුද කියලා.
අපි යන්නේ මේ මේක මම පෙන්නන්න කවුද කියලා. හරිද? මේ කරපු ජරා වැඩට අපි
මෙන්නම් දානවා තමයි මම මේක.
අපි මේ කරපු ජරා වැඩ අතාරින්නේ අපි. ජරාම ජරා පච්ච ජරා වැඩට හරිද? මේ හරිද? ඔව්.
මේක දාන ඇත්තම දාන මේක නම් දාන මං දානවා නම් දානවා බලන්නකෝ.
ඔව් දාන මේ ඉන්නේ මේ ඉන්නේ මෙයා තමයි සාක්කුවෙන් අරන් හරිද? සාක්කුවෙන් අරන් මෙතන අපිට ගංජා ටික දාලා අපි දැම්මා කියලා බොරු කිය මේ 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 මූණෙන්ම පේන්නේ නැද්ද බොරුව කරන්න කියලා. හරිද?
පොඩ්ඩක් ඉන්න මං
හරිද? මේ මේ කට්ටිය තමයි මේ ඉන්නේ මේ ඉන්නේ මේ කට්ටිය තමයි මේ කට්ටිය දැන් ලෝයර්ස් ලානේ ගන්න.
පොඩ්ඩක් ඉන්න මං පෙන්නන්න මං කවුද.